கரகாட்டக்காரன் படத்துடைய நடிகை நம்ம கனகாவா இது அப்படிங்கிற மாதிரி தான் இப்படி இருந்த நடிகை கனகா வந்துட்டு இப்போ இப்படி இருக்காங்க. இந்த ஒரு புகைப்படமானது இப்போ சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம இவங்களுடைய தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிற விஷயங்களும் இவங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிற விஷயங்களும் தான் தமிழ் சினிமா வட்டாரங்கள் மத்தியிலையும் இவங்களுடைய ரசிகர்கள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் சினிமாவுல 90கள்ல முன்னணி நடிகைகள்ல ஒருவரா கொடிகட்டி பறந்தவங்க தான் நடிகை கனகா. அன்றைய காலத்துல உச்சத்துல இருந்த நடிகை தான் இப்போ ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி ரொம்பவே ஒரு மோசமான நிலையில இருந்துட்டு இருக்காங்க. கரகாட்டக்காரன் திரைப்படம் புகழ் கனகா அப்படின்னு சொன்னாவே கண்டிப்பா தெரியாத ஆட்களே இருக்காது. அந்த அளவுக்கு பிரபலமா இருந்தது மட்டும் இல்லாம இந்த ஒரு திரைப்படம் மூலியமா தான் இவங்களுக்கு ஏகப்பட்ட பேரு ரசிகர்களா மாறினாங்க. அடுத்தடுத்து பல படங்களை நடிச்சு உச்சத்துல இருந்த நடிகை வந்துட்டு ஒரு கட்டத்துல காணாம போயிட்டாங்க. தன்னுடைய அம்மா இறந்து போனதுல இருந்து சினிமா வாய்ப்பு இல்லாம பல கஷ்டங்கள் பல துரோகங்கள்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்ச நடிகை கனகா வந்துட்டு சினிமாவை விட்டே ஒதுங்கி தான் சொந்தமா சம்பாரிச்சு வாங்கின வீட்டுல முடங்கி போய் இருந்தது மட்டும் இல்லாம யாரையுமே சந்திக்காம வெளியே வராம இருந்தாங்க. ஒரு கட்டத்துல கூட நடிகை கனகா அவங்க வந்துட்டு கேன்சர் நோயால இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் பல வதந்தி செய்திகளும் வெளிவந்தது. அதற்கு பின் பல ஆண்டுகள் கழிச்சு தான் உயிரோட இருக்கிறதா வெளியே வந்து ஒரு பேட்டியும் அளிச்சிருந்தாங்க. இப்படி பல ஆண்டுகளா வெளியே தலை காட்டாம இருந்துட்டு வந்த நடிகை கனகா அவங்க வந்துட்டு இப்போ வெளியே வந்தது மட்டும் இல்லாம ஷாப்பிங் மால்ல அவங்க எடுத்துக்கிட்ட ஒரு புகைப்படமானது சமூக வலைதளத்துல வைரலாகி எல்லாரையும் அதிர்ச்சி ஆக்கியிருக்கு. பெரும் உச்சத்துல இருந்த ஒரு நடிகையா இப்போ இப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரையும் அதிர்ச்சி ஆக்கியிருக்கு. எல்லா நடிகைகளையும் விட ஒல்லியா எல்லா நடிகைகளுக்கும் டஃப் கொடுக்கிற அளவுக்கு அழகா இருந்த நடிகை கனகா அவங்க வந்துட்டு இப்போ ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு பயங்கரமா குண்டாகி மாறி இருக்காங்க. வெளியே போனா கூட யாருன்னே தெரியாம அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கிற நடிகை கனகா அவங்கள ஒரு ரசிகர் வந்துட்டு அடையாளம் கண்டுபிடிச்சு அவங்களோட எடுத்துக்கிட்ட புகைப்படம் தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி ரொம்பவே வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த புகைப்படம் தான் தமிழ் சினிமா வட்டாரங்கள் மத்தியிலையும் நடிகை கனகா அவங்களுடைய ரசிகர்கள் மத்தியிலையும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது மட்டும் இல்லாம ஒரு சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. இப்போ நீங்க திரும்பவும் சினிமாவுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய ரசிகர்கள் எல்லாரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.